திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் சுமார் ஆயிரத்து ஐநூறு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்ட மெகா முதலாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது மாநில பள்ளி கல்வித்துறை இயக்குநர் ஓய்வு அறிவொளி கலந்து கொண்டு முன்னாள் மாணவர்களை வாழ்த்தினார் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் இயங்கி வரும் ஜெகதாம்பால் சுப்பிரமணியம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் முதலாம் ஆண்டு விழா நடைபெற்றது சுமார் ஆயிரத்து ஐநூறு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு முதல் தற்போது வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் இதற்கான ஏற்பாடுகள் கடந்த ஆறு மாத காலமாக அலுமணி குழு துவக்கப்பட்டு அதற்கான நிர்வாகிகள் மூலம் நடைபெற்று வந்தது இன்று நடைபெற்ற ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்களின் சிலம்பாட்ட நிகழ்ச்சிகளுடன் அறுபது ஆண்டுகால மூத்த ஆசிரியர்களை முன்னாள் மாணவர்கள் வரவேற்று கௌரவித்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற எழுபத்து ஐந்து வயது இரண்டு முன்னாள் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன மேலும் முன்னாள் ஆசிரியர்கள் அறுபது ஆண்டுகளில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்த முன்னாள் மாணவ மாணவிகளுக்கும் பழவேற்காடு பகுதியில் உள்ள முப்பத்தி இரண்டு கிராம நிர்வாகிகளுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது இதனை கல்வித்துறை இயக்குனர் ஓய்வு பெற்ற அறிவு வழியும் வழங்கினார் கல்வித்துறையின் உயர் அதிகாரிகள் மற்றும் பல்வேறு துறைகளின் அதிகாரிகள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் எந்த ஒரு அரசியல் கலப்பும் இல்லாமல் முழுக்க முழுக்க பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்களே நிகழ்ச்சியை நடத்தினர் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி படிப்பை முடித்த முன்னாள் மாணவர்கள் தங்கள் நண்பர்களுடன் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டனர் தாங்கள் அமர்ந்து படித்த இருக்கையில் அமர்ந்து நினைவை பகிர்ந்து கொண்டனர் இடத்துக்கு போய் இருக்கீங்களா அப்படிங்கறத முதல் மூன்று பத்து கேள்வி நாங்கள் ஒரு புதிய இடத்துல ஆய்வு பண்ணும்போது இந்த பத்து கேள்விகளுக்குமே நாங்கள் ஒரு ஐம்பது பேர்த்து சர்வே பண்ணோம் ஐம்பது பேர் நோன் தான் பண்ணாங்க எங்க பிள்ளைங்க வந்து எல்லாம் சிபிஎஸ் தான் படிக்க வச்சோம் மிஸ் ஓகே நான் பாத்துக்க